தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டெல்லியில் ஒரு பயங்கர குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்திருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. ஒரு 30க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதித்து தீவிர சிகிச்சையில் இருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நிறைய கார்கள் வெடித்து சிதறி ஒரு 500 மீட்டருக்கு தூரமாக வீசியிருக்கிறது. அங்கே சுற்றி உள்ள கார்கள் எல்லாம் தீப்பற்றி எரிகிறது. அதன் பின்னணி என்ன, அதற்கு காரணம் யார் என்றெல்லாம் இதுவரை விசாரணை நடத்தப்படவில்லை. ஏனென்று சொன்னால், பீகார் தேர்தல் இந்தியாவில் சமீப காலமாக இந்தியாவில் எப்பொழுதெல்லாம் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் உடனடியாக அங்கே குண்டு வெடிக்குது. ஒன்று கார்ல இருந்து வெடிக்குது, இல்லை என்றால் மக்கள் புழங்கும் இடத்தில் வெடிக்குது, இல்லை என்றால் நம்மையும் நம் நாட்டையும் காப்பாற்றுகின்ற ஆர்மி வண்டியில் வெடிக்குது, மிலிட்ரி வண்டியில் வெடிக்குது. அப்படித்தான் புல்வாமா தாக்குதல் நடந்தது, பகல்காம் தாக்குதல் நடந்தது, இன்று டெல்லியில் நடந்திருக்கிறது. அப்போ பிஜேபி கவர்மெண்ட் ஃபெயிலியர். இப்போ ஃபெயிலியர்னு தானே சொல்லணும், கண்டிப்பாக ஃபெயிலியர் தான். ஏன்னா டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் இன்ஜின். டபுள் இன்ஜின்னா அந்த டெல்லி மாநிலத்தை ஆளுகின்றவர்களும் பிஜேபி, மத்தியில் இருப்பவர்களும் பிஜேபி. காங்கிரஸோ ஆம் ஆத்மியோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ கிடையாது. புரியுதுங்களா? ரெண்டுமே டெல்லியை லோக்கலாக ஆளுகின்ற மாநிலத்தை ஆளுகின்றவர்களும் பிஜேபி தான், மத்தியிலே இந்தியாவையே ஆளுகின்றவர்களும் பிஜேபி தான். இப்படி இருக்கும்போது எப்படி டெல்லியில் கார்லேருந்து ஒரு குண்டு வெடிக்குது? அப்போ பிஜேபியுடைய கவனக்குறைவு, பிஜேபி உளவுத்துறையின் கவனக்குறைவு, பிஜேபியின் உள்துறை அமைச்சரின் கவனக்குறைவு, இதையெல்லாம் பொறுப்பேற்று கண்டிப்பாக உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பதவி விலகுவார் என்று இந்திய மக்கள் நினைக்கிறார்கள். இதையெல்லாம் பொறுப்பேற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, தாமோதர தாஸ் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பதவி விலகுவார்னு இந்திய மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் குண்டு வெடித்து 2 நாட்கள் ஆகிறது. டெல்லி மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். டெல்லி ஒரு அலங்கோலமாக காட்சியளிக்கிறது. இருந்தாலும் நம் பிரதமர் என்ன தெரியுமா பண்ணுறாரு? பூட்டான் சென்று அந்த பூட்டான் அதிபருக்கு பிறந்த நாள்களாம். அந்த பிறந்த நாளில் கலந்து கொண்டு பூட்டான் அதிபரோடு சும்மா ஜாலியாக இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? ஐயா கவுண்டமணி அவர்கள் ஒரு படத்தில் வந்து இந்த மலைவாழ் மக்கள்லாம், ஐயா நீங்கள் வந்து எங்கள் விசேஷத்தில் வந்து கலந்துக்கணும், தீமிதி திருவிழாவில் வந்து பூமிதி திருவிழாவில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெண்டக்க ஜெண்டங்கு ஜெண்டக்க ஜெண்டங்கன்னு ஒரு மியூசிக்கில் போய் விட்டு நெருப்பு மெருகி சொல்லுவாங்கள்ல, அதை போல் நாம் எல்லாம் இங்கே இந்தியாவில் நெருப்பு மேல் விழுந்தது போல் காய்கிறோம், துடிக்கிறோம், துள்ளுகிறோம். ஆனால் அங்கே பூட்டானில் நல்லா குளு குளுன்னு ஜாலியாக பூட்டான் அதிபரோடு நம்ம இந்திய அதிபர் குதூகலமாக இருக்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். இந்த மீடியாக்கள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, குண்டு வெடித்து 5 நிமிடத்திலே ஒரு மீடியா, டெல்லி கோடி மீடியா என்ன சொல்லுதுன்னா, என்டிகேன்னு நினைக்கிறேன் அந்த மீடியா பேர், டிவி, அந்த சேனல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வண்டி வந்து வச்சிருந்தவர் வந்து ஒரு முஸ்லீமு, அந்த முஸ்லீமு தான் அந்த காரை வெடிச்சிட்டாரு, முஸ்லீம்கள் எல்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு ஒரு மீடியாக்காரன், ஒரு டிவிக்காரன் சொல்கிறான். இவனுக்கு 5 நிமிடத்தில் எப்படி அவனுக்கு வந்து எல்லா டீட்டெயிலும் எப்படி கிடைச்சிது? ஒரு கார் நம்பரை வச்சு அவன் ஒரு டீட்டெயிலை சொல்கிறான். இப்படி தாங்க இந்த சங்கிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, உடனடியாக இது வந்து முஸ்லீம்கள் பண்ண வேலை, இது முஸ்லீம்கள் வந்து திட்டமிட்டு சதி செய்தது அப்படின்னு இந்த கோடி மீடியாக்கள், இந்த சங்கிகள் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கும் சங்கிகள் இதை பற்றி ஒருவர் கூட இதுவரைக்கும் வாயே திறக்கலை. ஏன்னா வாயை திறக்க மாட்டாங்க. எப்படின்னா, ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கரூரில் ஒரு 41 பேர் உயிர் இழந்தாங்க. அதுக்கு வந்து இதை பொறுப்பேற்று ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொன்னார். இப்பொழுது இந்தியாவின் தலைநகரில் இதுவாது கூட்ட நெரிசலில், ஒரு அரசியல் கூட்ட நெரிசலில் செத்தாங்க. ஆனால் இந்தியாவின் தலைநகரில் ஒரு காரில் குண்டு வெடித்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஒரு 20-30க்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடமாக அரசு மருத்துவமனையில் கிடக்கிறாங்க. இதற்கு யார் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும்? எங்கே அண்ணாமலை, எங்கே வானதி சீனிவாசன், எங்கே இந்த எச்ச ராஜா, எங்கே அந்த அம்மையார் குள்ளமாக இருப்பாங்களே யாருன்னு தெரியுதுங்களா? குள்ளமானா அவங்க தாங்க. தாமரை மலர்ந்தே தீரும். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எங்க? நயினார் நாகேந்திரன் எங்க? நயினார் நாகேந்திரன் அவர்களை அண்ணாமலை ஓட ஓட விரட்டுறாரு. தமிழகத்தில் அரசியலே செய்ய முடியல அண்ணாமலையா நயினார் நாகேந்திரனால். நயினார் அவர்களின் என்னென்ன அரசியல் செய்யணுமோ தமிழ்நாட்டில் அதை அனைத்தையுமே அண்ணாமலை தான் செய்கிறாரு. நயினார் நாகேந்திரன் வந்து அண்ணாமலையை மிஞ்சி எதுவுமே பண்ண முடியல. அது வேற விஷயம். அந்த அரசியலுக்குள்ளே நம்ம போக தேவையில்ல. இந்த அரசியல் என்னென்னா, இவர்களெல்லாம் எங்கே ஏன் வந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை? இதற்கு பொறுப்பேற்று அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பதவி விலக வேண்டும் தானே. இப்போ சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு SIR அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. பீகாரில் கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் பேரை ஓட்டு லிஸ்ட்லேருந்து நீக்கின தேர்தல் ஆணையம் இன்னும் ஒரு 6-7 மாதங்களில் தமிழ்நாட்டுக்கு வந்து தேர்தல் நடக்க போகுது. அதுக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டில் அந்த பீகாரில் நடந்த சட்டத்திட்டம் SIR அதை வந்து இங்கே கொண்டு வராங்க. அதுவும் ஒரு மாதத்துல இதெல்லாம் முடிக்கணுமா? இதெல்லாம் ஒரு மாதத்தில் முடிக்க முடியுமா? அதற்கு தான் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுறாங்கன்னா உச்சநீதிமன்றத்தை நாடுறாங்க. உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு கேஸ் போடும்போது உடனடியாக இந்தியாவின் நிதியமைச்சர், இந்தியாவையே தூக்கி நிறுத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவரே நிர்மலா சீதாராமன் அவர்களை காரி துப்புறாரு, பிஜேபியை காரி துப்புறாரு, இந்த பிஜேபி அரசை காரி துப்புறாரு. ஆனால் இந்த நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த SIRனா என்னன்னு தெரியுமா, இந்த SIRனா என்னன்னு தெரியுமா? ஏம்மா தமிழ்நாட்டு மக்கள் வந்து விவரமானவங்கம்மா, நீங்கள் அவங்கக்கிட்டலாம் வந்து பாடம் எடுக்கவே வேணாம். நீங்கள் மத்தியில் ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் தமிழகத்தில் இருக்கும் தலைவர்களையோ அல்லது கல்லூரி மாணவர்களையோ கேட்டு அரசியல் நடத்துங்க. இங்கே எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும், நீங்கள் எதையுமே சொல்ல வேண்டியதில்லை, சரிதானா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இத்தனை பேர்த்த கொன்னீங்கல்ல, இந்த கொன்னதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? எதற்காக நரேந்திர மோடி அவர்கள் வந்து பூடான் போனார்? இதையெல்லாம் உள்துறை அமைச்சகம் இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும், விளக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். நன்றி, வணக்கம்.